சொல்லுங்கள் சார்.
ஓகே சார், உங்கள் பேருங்க சார்?
வரதராஜ் சார்.
வரதராஜ். நம்ம ஊர் பேருங்க சார்?
வைசூர் அக்ரஹாரம்.
ஓகே. நம்ம எத்தனை வருஷமாக நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்?
நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக ரோஸில் இருக்கேன் சார்.
ரோஸ் தோட்டம் மட்டும் 10 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஓகே. இப்போ எல்லாமே கெமிக்கல் தான் பயன்படுத்திட்டு இருப்பீங்க, மார்க்கெட்டில் வாங்கி எல்லாம் தான் பயன்படுத்திட்டு இருக்கீங்க சரிங்களா?
வெளியில் வாங்கிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
இப்போ நம்ம Vestige உரங்கள் இப்போ 2 வருஷம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க இல்லையா?
2 மாதமாக பண்ணிகிட்ருக்கேன்.
கீழே ட்ரிப்ளையும் பயன்படுத்திருக்கீங்க, மேலே ஸ்ப்ரே பயன்படுத்திருக்கீங்க சார்.
மேலே ஸ்ப்ரேவும். ஆமாம்.
இப்போ இந்த 2 மாதம் பயன்படுத்துறதுல இதுக்கு முன்னே நீங்கள் பார்த்த தோட்டத்தை ரிசல்ட்டுக்கும் இப்போ நல்லா வித்தியாசம் இருக்குங்களா? என்னென்ன மாதிரி சார் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது?
வித்தியாசம் நல்லா தெரியுது சார். வித்தியாசம்னா பார்த்தீங்கன்னா, முன்னாடி நான் விட்டதில் பூ சைஸ் இருக்கும். லாஸ்ட்டாக வரும்போது சைஸ் கம்மியாகிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக இது லாஸ்ட் ஸ்டேஜுக்கு இருக்குது.
ஓ, லாஸ்ட். ஓகே.
சைஸ் முன்னாடி என்ன இருந்துச்சு அதே தான்
அதே மாதிரி பூ எண்ணிக்கை அதிகமாக வர்றது?
ஃபஸ்ட்டில் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான முதல்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு லாஸ்ட்டாக ஒரு 10-15 கிலோ வரும்.
ம்.
இதானா 20 கிலோ இருந்தால் கூட ஒரே நார்மலாக போயிட்டுருக்கு. இப்போ
ஓகே. பூவோட சைஸு குவாலிட்டிலாம்,
கரெக்டாக இருக்குது. 10 ரூபா அதிகமாக தான் போயிட்டுருக்கு மார்க்கெட்.
காம்பு சைஸு வர்றது?
எல்லாம் ஒரே சேமாக தான் இருக்குது.
இப்போ மார்க்கெட்டில் ஒரு 10 ஃபார்மர் 15 20 ஃபார்மர் கொஞ்சம் ஒரு பூ ரோஸ் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா அந்த நம்ம பூ மட்டும் வித்தியாசமாக தெரியுதுங்களா?
அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு 10 ரூபா அதிகமாக தான் போயிட்டுருக்கு ரேட்டு.
ஓ, ரேட் வைஸ் எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணி கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. 10 ரூபா அதிகமாக போயிட்டு.
அப்போ நம்ம அந்த உரங்கள் பயன்படுத்துறதுனால ரிசல்ட்டும் நம்ம அதிகமாக பார்க்க முடியுது, லாப நேரமாக எக்ஸ்ட்ரா நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக
ஸோ இது வந்து எல்லா ஃபார்மருக்குமே நல்லா பயனுள்ளதாக நம்ம ரெஃபர் பண்ணாங்களா?
கண்டிப்பாக யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் கண்டினியூவாக இப்போ இவங்க சொல்கிற மாதிரி 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அவங்க சொல்கிறது நீங்கள் சொல்கிற ரிசல்ட் எடுத்துகிட்டு வரலாம்.
ஒரு முறை எடுத்துகிட்டு வரலாம். ஓகே.
கண்டிப்பாக.
இப்போ அதே மாதிரி ரோஸில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்து தலை விழுறது அதிகமாக விழும். தலை கொஞ்சம் அழுகி கீழே விழுது பார்த்தீங்களா? அது விழுதுன்னா வந்து வேகமாக வந்து க்ரோத் குறைஞ்சிரும், பூவும் குறைஞ்சிரும், செடி க்ரோத். அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுங்க?
கண்டிப்பாக. நான் இது பற்றி நீங்கள் கொடுத்தா அன்றைக்கி ஒரு உரம் கொடுத்தீங்க, அது விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணேன் நான்.
ம். ட்ரேஸ் பண்ணீங்க.
மருந்து நான்
இப்போ இது பயன்படுத்துறதுனாலேயே அந்த தலை இது விழுறது எல்லாமே இல்லை, செடி நல்லா க்ரோத் ஆரோக்கியமாக இருக்குது, பூ குவாலிட்டி நல்லா வந்துருக்குது, அதிக மொக்கு வர்றதாக இருக்கட்டும், சைஸு, அப்புறம் காம்பு பெருசாக வர்றது.
இல்லை கண்டிப்பாக. அப்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மொக்கு தான், 5-6 தான் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் இவர் என்ன பண்ணால் மேலே ஒரு இது ஸ்ப்ரே பண்ண சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மொக்கு 10-15 இருக்கிற மாதிரி.
ஒவ்வொரு மொக்குலேயுமே 10 5 பக்கம் 5 பக்கம் வந்துட்டுருக்கு. Okay okay. So இது ஃபார்மர்ஸ்க்கு நம்ம விவசாயம் பண்ணுற அத்தனை பேருக்குமே நல்லதாக இருக்கும்.
10-15 மாதிரி இருக்குது. நல்லது சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நம்ம தொடர்ந்து பயன்படுத்துங்க, பார்க்கலாம் சார். ஓகே.